திராவிடம் என்ற சொல்லுக்கு தென்னகம் என்றுதான் பொருள், திராவிட நாடு என்றுதான் பொருள். ஆனால் என்னை பொறுத்தளவில் ஒரு தொல்லியல் ஆய்வாளனாக நான் இதை பற்றி பேசுகின்ற போது திராவிடம் என்ற சொல் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட சொல் என்பதை சான்றுகளோடு நான் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். இந்தியாவில் கிமு முதல் நூற்றாண்டில் எழுந்த ஒரு நூல் சமவயங்க சுத்த என்ற சமண நூல். அந்த நூலிலே இந்தியாவில் அப்போது வழக்கத்தில் இருந்த பதினெட்டு வகையான எழுத்துக்களை பற்றிய ஒரு பட்டியலை அந்த நூல் கொடுக்கிறது. அதிலே பம்மி என்பது முதலாவதாகவும் தமிழி என்பது பதினேழாவது எழுத்தாகவும் அந்த பட்டியலிலே பார்க்கிறோம். பம்மி என்பதைத்தான் பிற்காலத்திலே பிராமி என்று சொன்னார்கள். அந்த பிராமி என்ப என்ற எழுத்து பிரம்மனால் உருவாக்கப்பட்டது என்ற கருத்திலே சொல்லப்பட்டது. சமண சமயத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய சமண சமயத்தில் பிராமி என்ற ஒரு பெண் தெய்வம் இருந்தாள். அந்த பெண் தெய்வம்தான் அந்த எழுத்தை கண்டுபிடித்தாள் என்று சொல்லி அவர்கள் அந்த கருத்தை பிராமி என்ற கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் உண்மையிலேயே அந்த பட்டியலில் உள்ள பெயர் பம்மி, பம்பி என்பதுதான். இது ஒரு புறம் இருக்க, அடுத்த ஒரு நூறு நூறு ஆண்டுகள் கழித்து லலித விஸ்தரம் என்ற ஒரு பௌத்த நூல் தோன்றியது. அந்த நூலில் அப்போதைக்கு இந்தியாவிலே வழக்கத்தில் இருந்த அறுபத்தி நான்கு வகையான எழுத்துக்களின் பட்டியலை கொடுத்தது. அதிலே முதல் வகையாக பிராமி என்பதும், பட்டியலில் பனிரெண்டாவது எழுத்து வகையாக திராவிடி என்ற சொல்லும் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் தமிழி என்று ஏற்கனவே நாம் பார்த்த அந்த சொல் இல்லை. எனவே ஒரு நூற்றாண்டு காலத்திலேயே கிபி முதல் நூற்றாண்டு, கிபி கிமு முதலிருந்து கிபி நூற்றா முதல் நூற்றாண்டிலேயே தமிழி என்ற சொல்லினுடைய மாற்று சொல்லாக திராவிடி என்ற சொல் இந்தியாவிலே வழக்கத்திற்கு வந்துவிட்டது. எனவே என்னை பொறுத்தளவில் குறைந்தபட்ச கால அளவு என்பது இந்த திராவிடம் அல்லது திராவிடி என்ற சொல்லுக்கு ரெண்டாயிரம் ஆண்டு என்று சொல்ல முடியும்.